ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? என்னடா கூண்டு மேலே எறும்பாக போய்கிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ரெண்டு கோழி ஒன்று இறந்துருச்சுங்க. நோயாக இருந்துச்சு, அப்படியே இறந்துருச்சு. இருங்க உங்களுக்கு காட்டுறேன். ரெண்டு கோழியும் நல்லா தான் வளர்ந்துச்சு. திடீர்னு நல்லா சைஸ் வந்துச்சு, இப்போ இறந்து போச்சு. ஒரே எறும்பாக இருக்குது பாருங்கள். கூண்டை திறந்து காட்டுறேன் பாருங்கள். ரெண்டுமே நல்லா வெயிட்டாக இருந்துச்சு. நல்லா 3 மந்த்ஸு, 2.5 மாதம் நினைக்கிறேன் கரெக்டாக. ரெண்டுமே ஃபுல்லாக எறும்பு அட்டாக் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஃபுல்லாகவே எறும்பு ஏறி கடிச்சிட்டு இருக்கு. தூக்கி டிஸ்போஸ் பண்ண இப்போது. அடுத்து முயலுக்கு முருங்கைக்கீரை போடலான்னு எடுத்து பிச்சுட்டு வந்தேன். ரெண்டு முயல் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். ரெண்டுமே போட்டோன்னா எப்படி சாப்பிடுது பாருங்கள். முயல் எல்லாமே கொழு கொழுன்னு இருக்குது. ப்ரெக்னெண்ட்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ரெண்டுமே கொழு கொழுன்னு இருக்குது. பார்ப்போம், இந்த அமாவாசையாவது போடுதான்னு பார்ப்போம். போன மாதமே ஏமாத்திடுச்சு முயல். முயல் அமாவாசை அமாவாசை குட்டி போடுன்னு சொல்கிறாங்க. உங்கள் வீட்டில் எப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். இது வந்து நியூசிலாந்து ஒயிட்டுன்னு சொல்லுவாங்க. இதோ இதான் அந்த முருங்கைக்கீரை பிக்கிற மரம். இதை பிச்சுட்டு தான் வந்து போட்டோம். நிறையா மரம் இருந்துச்சு. இப்போ எல்லாமே இங்கே காற்று அதிகமாக இருக்குது சேலம் ஏற்காடு சைடில். அதனால் எல்லாமே மரம் காற்றுக்கு உடஞ்சிரும் இங்கெல்லாம். அடுத்து நாய்க்குட்டி காட்டுறவங்களுக்கு 6 குட்டி போட்டுருந்துச்சி. 6ல் எல்லாமே நல்லா ஹெல்த்தியாக இருக்குது. எல்லாமே கீழே கூட்டிகிட்டு போகலாம், அவங்க அம்மாவை காட்டலாம்னு சொல்லி. நைட் ஆனால் அவங்க அம்மாவை கீழே கட்டிடுவோம், நாய்க்குட்டியை மட்டும் மேலே கூட்டிகிட்டு வந்துடுவோம். இது வந்து அவங்க அம்மா வந்து டாபர்மேன். இது வந்து அடாப்ட் பண்ணிக்கிச்சு, இதோட குட்டி கிடையாது. ஆனால் எப்படி விளையாடுதுங்க பாருங்களேன். மனுஷங்களை விட நாய்க்கு தான் கொஞ்சம் அறிவு அதிகம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி எவ்வளோ பாசமாக விளாண்டுருக்கு பாருங்கள் எல்லாமே. இது வந்து 2 நாய் வாங்கினோம் டாபர்மேனு. ஒன்று 6000ன்னு சொல்லி பெருசாகிடுச்சு. ஒன்று வந்து இறந்துடுச்சு நோயினால். அது என்ன நோயின்னு தெரில. திடீர்னு உடம்பு ரொம்ப இதாக லீனாக இருந்துச்சு. இப்போ அதுக்கப்புறம் இறந்துச்சு. அதுக்கப்புறம் இந்த ஃபீமேல் மட்டும்தான் இருக்குது. அடுத்தது நம்ம கோழி அடைக்கோழி எப்படி திறந்து விட்றோன்னு பாருங்கள். இது மாதிரி ஒரு கூண்டு அடைச்சிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். கோழிக்கு வந்து இந்த தவிடு பிசைஞ்சு வச்சுருக்கேன். பிசைஞ்சு வச்சோன்னா நல்லா சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கும். ஏன்னா ஒரு நாளைக்கு ஒரு தாட்டி நாங்கள் திறந்து விட்ருவோம். இந்த கூண்டு செட்டப் இருக்கிறதுனால. சில பேர் வந்து 2 நாளைக்கு ஒரு தாட்டி திறந்து விடுவாங்க. இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக கூட வச்சுருப்பாங்க சில பேர், அதே போயிட்டு வர மாதிரி. நம்ம வந்து எடுத்து எடுத்து விட்டுறது. நானே இல்லைன்னா வீட்டில் யாராவது இருக்காங்களோ அவங்க எடுத்து விட்ருவோம். நல்லா பொறிக்கோழி, ரொம்ப ஃபேவரட்டான கோழி இது. அது எப்படி செட்டப் பண்ணியிருக்கேன்னு பாருங்களேன். இங்கே மட்டும் லைட்டாக ஓப்பன் பண்ணி தண்ணி வச்சுருவோம். தண்ணி வச்சோம்னா அதே குடிச்சிக்கும். குடிச்சிட்டு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம். இது வந்து அடை செட்டப்பு. அடை வந்து 3 கோழி வச்சுருக்கோம். நான் ஒன்று ஒன்றா காட்டுறேன் பாருங்களேன். இப்படி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கும் ஈஸியாக இருக்கும். திறந்து காட்டுறேன் பாருங்கள். இதில் ஒரு கோழி இருக்குது. இதை முட்டை வச்சுருக்கோம். இதுதான் அந்த பொறிக்கோழியோட முட்டை. எத்தனை எத்தனை குஞ்சு பொரிச்சுன்னு சொல்லி உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுறேன். இது விட்டோம்னா அதே உக்காந்துக்கும் தானாக. நம்ம போனதுக்கப்புறம் போகிற வரைக்கும் நின்றுக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கப்புறம் தான் உட்காரும். யாராவது இருந்தாங்கன்னா கொஞ்சம் பயப்படும் கோழி. அதெல்லாம் மூடி விட்டுறணும் நம்ம எப்பயுமே.
செட்டப்லாம் சும்மா நம்மளே வீட்டிலே பண்ணது. இன்னும் 2 கோழி காட்டுறேன் பாருங்கள். அடுத்த 2 கோழி பாருங்களேன். இதுவும் அது கூட ஒரே செட்டு தான். மூணுமே ஒன்றா வச்சு ஒன்றா முட்டை எப்பயுமே அடை பறிக்கும். இது ஒரு கோழி, இதில் ஒரு 12 முட்டையாட்டம் வச்சுருக்கோம். இன்னொரு கோழி அதுலேயும் 12 முட்டையாட்டம் வச்சுருக்கோம். 12 14ன்னு நினைக்கிறேன். நான் அடுத்த வீடியோ உங்களுக்கு ஃபுல்லாக தெளிவாக போடுறேன். இது வந்து வெள்ளை கலர் கோழி. அதே மாதிரி ரெண்டும் ஒன்றா தான் மரத்தில் தான் அடையும். நாங்கள் அடைய வைக்காதுன்னு நினச்சோம், ஆனால் இது எப்படியோ வச்சிருச்சு. மேலே வந்து ஒரு கட்டையை போட்டு மூடி விட்டுருவோம். இல்லைன்னா கோழி திடீர்னு எந்திரிச்சு எலி தொல்லை அதிகமாக, அதனால் எலி உள்ளே போணுச்சுன்னா கோழி பறக்கும். கட்டையை போட்டு மூடிடுவோம். அடுத்தது மாட்டுக்கு வந்து வக்கைப்புல் வாங்கி ஸ்டோர் பண்ணோம். போன வீடியோவில் வந்து எம்டியாக இருந்திருக்கும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா வக்கைப்புல் ஃபுல்லாக வாங்கினோம். உங்கள் ஏரியாவில் எவ்வளோ ஒரு கட்டு பிரி வக்கைப்புல்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். மொத்தம் 10 கட்டாட்டு வாங்கினோம் நாங்கள். அந்த மீதி இருக்கிறதெல்லாம் கோழிக்கு அடைப்பட்டிக்காக ரெடி பண்ணது. இன்னும் அப்படியே இருக்குது. ரெடி பண்ணணும் இந்த ஷெட்டையும். நாய்க்குட்டி எடுத்து அவங்க அம்மா கிட்ட காட்டுறேன் பாருங்களேன். வளர்ப்பு அம்மா எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி பாசமாக இருக்குது பாருங்கள். மற்ற நாயாக இருந்தால் கடிச்சிருக்கும். இந்த டாபர்மேன் எப்படின்னு நல்லா பாசமாக இருக்கும். எங்ககிட்டயும் அப்படி தான். நாங்கள் வெளில போயிட்டால் கூட கத்திக்கிட்டே இருக்கும். அடுத்து நாய்ங்கெல்லாம் தண்ணி வச்சிட்டு இருக்காங்க வீட்டில். தண்ணி கொடுத்தா கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் எனர்ஜியாக இருக்கும்னு சொல்லி தண்ணி வைக்கிறோம். ஃபஸ்ட்டு காலையில் எழுந்திரிச்சோன்னே வச்சுருவோம் தண்ணி. அதுக்கப்புறம் பால் சாப்பாடு மிக்சியில் அடித்து போட்டுருவோம். குட்டிங்களுக்கு நம்ம குழந்தைய எப்படி பார்க்குறோமோ அதே மாதிரி கொடுத்துருவோம். தண்ணி எப்படி குடிக்குது பாருங்கள், எல்லாம் நனைஞ்சிக்கிட்டு ஆடிக்கிட்டு இருக்குங்க. அப்படியே வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருமே கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனே அழுத்திக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும் என்னோடய வ்ளாகு. ஃபார்மு அப்டேட்டு, நாய்க்குட்டி முயல் எல்லாமே அடித்ததுலேயே இதையும் 2 கூண்டு அடுத்தடுத்து என்னென்ன பண்ணுறேன் எல்லாமே நாய்க்குட்டிலாம் விட்டுட்டோம்.
அந்த கோழி காடையில் வாங்கின உங்களுக்கு காட்டுறேன். அடுத்து மொத்தம் இதில் அப்டேட் பண்ணுறேன்.
ஒன்றில் வந்து கோழியை விட்டுருவோம், அடைக்கோழியை. இன்னொன்று வந்து நாய்க்குட்டிலாம் இதில் போட்டுருவோம். நாய்க்குட்டிலாம் எப்படி எகிறது மேலே வர பார்க்குதுங்க எல்லாமே. இது வந்து மிக்சியில் நம்ம அடித்த இது சாப்பாடு. சாப்பாடு அடித்தோம்னா அது கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் இதில் போட்டுறது. எப்படி சாப்பிடுது பாருங்கள், எல்லாமே நல்லா ஜாலியாக சாப்பிட்டுட்டு இருக்குங்க எல்லாம்.
இப்போ வெறும் பால்லாம் பத்தாது. கொஞ்ச நேரம் யூரின் போச்சுன்னா சரியா போயிடும். சாப்பாடு பழக்கம்.
அடுத்து இது வந்து நம்ம ஃப்ரெண்டோட கேட். இது பர்ஷியன் கேட்டு. அவங்க வீட்டில் மொத்தம் நிறையா கேட் இருக்குது. இது வந்து புதுசாக போட்ட கிட்டன்ஸு எல்லாம் பர்ஷியனாக கேரம் போர்டு மேலே ஏறிக்கிட்டு ஆடிட்டு இருக்கு பாருங்கள். எல்லாம் மேலே ஏற பார்க்குதுங்க. கேட்னாலே மேலே ஏறிக்கிட்டே இருக்கும் எங்கேயாவது.
आपा आपा यहाँ ना आपा ये जयो ये देखो
இந்த கேட்லாம் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள்.
पड़ल लागता रे क्या करते स्टंट कर लगे
ஏய், क्या कर लकी? ஏ வந்து கேக்குற
तभी मैं आना।
तभी मैं अंदर की स्टंट कर लकी माँ।
இது வந்து நைட்டில் எடுத்த வீடியோ. இந்த லேசர் லைட் அடித்தோன்னே எப்படி இதாகுது பாருங்கள்.